அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி இரண்டு புள்ளி எட்டில் ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். அதாவது இருக்கிற கணக்கில் ரொம்ப மிகவும் முக்கியமான கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கணக்கை சொல்லலாம். ஓகேங்களா? இந்த ஆறாவது கணக்கு, ஏன்னா இது வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்க. அதாவது பின்வரும் தொடர்களின் எண் உறுப்புகள் வரை கூடுதல் காண்க. ஓகேங்களா? ஸோ இதனுடைய கூடுதல் கேட்டிருக்காங்க. ஜீரோ புள்ளி நான்கு கூட்டல் ஜீரோ புள்ளி நான்கு நான்கு கூட்டல் ஜீரோ புள்ளி நான்கு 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 கூட்டல் என் உறுப்புகள் வரை. இப்போ ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்க்கலாம். இதில் நான்குன்ற எண் வந்து திரும்ப திரும்ப வருது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா அந்த நான்கை காமனாக எடுத்துக்கிறேன். காமனாக எடுத்துட்டா ஜீரோ புள்ளி ஒன்று கூட்டல் ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்று கூட்டல் ஜீரோ புள்ளி ஒன்று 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 கூட்டல் எக்ஸட்ரா என் உறுப்புகள் வரை. ஓகேங்களா? அடுத்த ஸ்டெப்பு ஒன்பது பை ஒன்பது. ஒன்பது பை ஒன்பதால் நான் பெருக்க போகிறேன். ஓகேங்களா? எதை? ஜீரோ புள்ளி ஒன்று கூட்டல் ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்று ஜீரோ புள்ளி ஒன்று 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 கூட்டல் எக்ஸட்ரா என் உறுப்புகள் வரை. சரி, இப்போ நாலு பை ஒன்பது, இந்த ஒன்பதை உள்ளே பெருக்குனா என்ன வரும்? ஜீரோ புள்ளி ஒன்பது கூட்டல் ஜீரோ புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது கூட்டல் ஜீரோ புள்ளி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கூட்டல் என் உறுப்புகள் வரை. புரியுதுங்களா? இப்போ அடுத்தது இந்த ஜீரோ புள்ளி ஒன்பதை நான் எப்படி எழுத போகிறேன் அப்படின்னா ஒன்று மைனஸ் ஒன்று பை பத்து. இப்போ பாருங்கள், பைத்தோன் பத்து, பத்தில் ஒன்று போயிடுச்சுன்னா ஒன்பது, ஒன்பது பை பத்துன்றது தான் எப்படி எழுதலாம்? ஜீரோ புள்ளி ஒன்பது. அதே மாதிரி ஒன்று மைனஸ் ஒன்று பை நூறு அப்படின்னு எழுதலாம், ஜீரோ புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்து ஜீரோ புள்ளி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதை ஒன்று மைனஸ் ஒன்று பை ஆயிரம் எழுதலாம், கூட்டல் எக்ஸட்ரா என் உறுப்புகள் வரை. புரியுதுங்களா? ஸோ இப்போ இதில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா எல்லாத்துலேயும் ஒன்று காமனாக வருது. ஸோ நான் அதை தனியாக எடுத்து எழுதிக்கிறேன், என் உறுப்புகள் வரை. அடுத்து என்ன இருக்குது? மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ் எடுத்து எழுதிக்கிட்டு மீதி இருக்கிறத இங்கே எழுதிக்கிறேன். ஒன்று பை பத்து கூட்டல் ஒன்று பை நூறு கூட்டல் ஒன்று பை ஆயிரம் கூட்டல் எக்ஸட்ரா என் உறுப்புகள் வரை. ஓகேங்களா? சார், இப்போ இதற்கான ஃபார்முலா எப்படி எழுதலாம்? இதற்கான ஃபார்முலா என், அவ்வளோதான். அடுத்து மீதி இருக்கிறது ஒன்று பை பத்து கூட்டல் ஒன்று பை நூறு கூட்டல் ஒன்று பை ஆயிரம் கூட்டல் எக்ஸட்ரா என் உறுப்புகள் வரை. இப்போ கூடுதலுக்கான ஃபார்முலா என்னது வரும்? S N equal to A plus R power n minus one by R minus one அப்படின்னு எழுதலாம். ஸோ இதில் ஏன்ற உறுப்பு என்னது? முதல் உறுப்பு ஒன்று பை பத்து. ஆர் அப்படின்றது T two by T one. T டூன்றது என்னது? ஒன்று பை நூறு. அடுத்தது டி ஒன்னுன்றது பத்து பை ஒன்றா நான் பெருக்கலாக மாற்றி எழுதிக்கிட்டேன். ஓர் பத்து பத்து, பைத் பைத் நூறு. அப்போ ஆறுடைய மதிப்பு என்னது? ஒன்று பை பத்து. ஓகேங்களா? இப்போ இது வந்து எதை விட பெருசாக இருக்குது? ஒன்றை விட ஆறின் மதிப்பு எப்படி இருக்குது? சின்னதாக இருக்குது. இப்போ எடுத்து எழுதிட்டோம். இப்போ கூடுதலுக்கான ஃபார்முலாவில் இந்த மதிப்பை பிரதியிட போகிறோம். ஓகேங்களா? இது வந்து ஒன்றை விட சிறியதாக இருக்குனால ஏ இன்ட்டு ஏ உடைய மதிப்பு என்னது? ஒன்று பை பத்து. ஏ இன்ட்டு ஒன் மைனஸ் என்னது? ஆர் பவர் என். ஆரின் மதிப்பு ஒன்று பை பத்து, என் அடுக்கு வந்து என்னது? N by R minus sorry ஒன்று மைனஸ் ஆர். அப்போ ஒன்று மைனஸ் பத்து. ஓகேங்களா? எழுதியாச்சுங்களா? இது புரியுதுங்களா? அடுத்த ஸ்டெப்பு, இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? சுருக்கி எழுத போகிறோம். இப்போ பத்து ஒன்று பை பத்து இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்று பை பத்தின் அடுக்கு என் பை பத்தில் பைத்தொன் பத்து, பத்தில் ஒன்று போயிடுச்சுன்னா ஒன்பது, ஒன்பது பை பத்து. ஓகேங்களா? ஸோ அடுத்த ஸ்டெப்பு ஒன்று பை பத்து. இப்போ இதில் வகுத்தல் இருக்குது, மேலே கொண்டுட்டு வந்தால் அதாவது பெருக்கலாக மாற்றினா தலைகீழாக மாறும். அப்போது ஒன்பது இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்று பை பத்து அடுக்கு என்னு. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பத்து பத்து கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? நான் நான்கு பை ஒன்பது என் மைனஸ் ஒன்று பை ஒன்பது into one minus one by பத்து அடுக்கு என்னு. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த நான்கு பை ஒன்பதால் என்ன பெருக்குனா என்ன வரும்? நான்கு பை ஒன்பது என். அதே மாதிரி அடுத்து இங்கே பெருக்குனா நாலு இன்ட்டு ஒன்று நாலு, ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்று இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்று பை பத்து அடுக்கு என். ஓகேங்களா? இதுதான் இதனுடைய ஆன்சர். உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you to all.